ஹாய் நண்பர்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்பவும் பார்க்க போற சாரி தான். கொஞ்சம் டிஃப்ரெண்டான சாரி. வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே வந்து காதி காட்டன் சாரி தான். கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நான் இன்னைக்கு ஃபுல்லாவே காதி காட்டன் சாரியா தான் போட்டுட்டு இருக்கேன். இதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டான சாரி தான் இது. பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்டர் டபுள் சைட்ல கொடுத்துருப்பாங்க. அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது காட்டன் அப்படிங்கிறதுனால கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கிறத இங்க டிஸ்பிளே பண்ணிருக்கோம். இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணதுல இருந்து ஆறுல இருந்து எட்டு நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்து ஒரு வீ ஓப்பன் வீடியோ எடுங்க. அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருக்குதுன்னா நம்ம கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன வீடியோலாம் வருதுன்னு உனக்கு தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.